Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா நந்தியா வட்ட பூ தான் நம்ம எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம், மாலை மாதிரி. அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த பூ எப்படி கட்டுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம நந்தியா வட்ட பூ தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம் கட்டுறதுக்கு. நம்ம இந்த மாதிரி ஒரு பெஞ்சியில் வந்து நம்ம நூலை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா மாலை கட்டுற மாதிரி அடர்த்தியாக வரும். நம்ம அடுத்து அடுத்து இது மாதிரி நம்ம கட்டிக்கிட்டே வரலாம். பூ நெருக்கமாகவும் இருக்கும். நம்ம மாலை மாதிரி இன்றைக்கி கட்டிகிட்ருக்குறோம். இந்த பூவெலாம் வந்து நம்ம இந்த மாதிரி கட்டினோம்னா தான் நமக்கு நல்லா அடர்த்தியாக வரும். நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கு பூ கட்டுறது. கனகாபுரம், ஜாதி மல்லி, மல்லிகைப்பூ எல்லாமே கட்டியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக கட்டலாம் அப்படின்ட்டு நான் பக்கத்தில் பெஞ்சி வச்சு இந்த மாதிரி வச்சு நான் கட்டிகிட்ருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கட்டி பாருங்கள். நம்ம இருக்கிற பூவெல்லாம் இதே மாதிரி கட்டிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற பூவில் இதே மாதிரி கட்டி முடிச்சிட்டோம். நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெஞ்சியில் வச்சு நம்ம நூல் போட்டு ஈஸியாக கட்டியிருக்கிறோம். இப்போ நம்ம இதோட வந்து நம்ம இருக்கிற பூவெல்லாம் ஜாயிண்ட் பண்ணிக்கலாம் கட்டினதெல்லாம்.